பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி இன்று ஏப்ரல் 15 நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். Porkodi Armstrong stop from BSP party. Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே கொலை சம்பவம் நடந்த ஒரு மாதத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய மாநில தலைவராக ஆனந்தனும் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியும் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பொற்கொடி கட்சியின் தலைவர் போன்று செயல்படுவதாகவும் கட்சியில் தன்னை முன்னிறுத்தியே அரசியல் செய்வதாகவும் ஆனந்தன் தேசிய தலைமைக்கு ஏற்கெனவே புகார் அளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் நடைபெற்ற பகுஜன் சமாஜ் கட்சியின் செயற்குழு கூட்டத்திற்கு பொற்கொடி மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. எனினும் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்திருந்த கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராம்ஜி கவுதம் மற்றும் முன்னாள் MP Rajaram ஆகியோரை போர்க்கொடி தலைமையிலான 500க்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினர் நேரில் சந்தித்தனர். அப்போது மாநில தலைவராக உள்ள ஆனந்தன் தங்களுக்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுவதாக போர்க்கொடி புகார் அளித்தார். இதனால் இருதரப்புக்கும் இடையே அப்போது மோதல் ஏற்பட்டது. இந்த சம்பவம் பகுஜன் சமாஜ் கட்சியில் ஏற்பட்ட உட்கட்சி மோதலை உறுதிப்படுத்திய நிலையில் இதுகுறித்த தகவல் மாயாவதி வரை தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது போர்க்கொடியை பகுஜன் சமாஜ் கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கம் செய்து தலைமை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சி வெளியிட்ட அறிக்கையில், நமது தேசிய தலைவர் மாயாவதியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் மத்திய ஆளும் கட்சியாக மாறுவதற்கான தனது தீர்மானத்தை பகுஜன் சமாஜ் கட்சி மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் மாநிலத் தலைவர் பி. ஆனந்தனின் வழிகாட்டுதலின் கீழ் கட்சி தொடர்ந்து வளர்ந்து வலுவடையும்.